வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் சாய் Sirsty Yoga சேனல்ல இருந்து பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா கணக்கன்பட்டியில் இருக்கிறோம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு வந்துட்டு அப்புறம் பக்கத்துலேயே சத்குரு தபோவனம்னு ஒன்று இருக்குது. அந்த தபோவனத்தை பார்க்க வந்திருக்கேன். பாருங்கள், இதுதான் அதனுடைய ஆர்ச்சு. பாருங்கள், சத்குரு ஐயாவை பற்றி பேசணுன்னா மூட்டை சுவாமிகள்னு பேர் அவருக்கு. அவர் வந்து என்னென்னா போகிற வழியிலேயே அப்படி நம்ம அந்த தோட்டத்தெல்லாம் காமிக்கிறேன், பார்த்துட்டு போகலாம். தபோவனத்துக்கு பேருக்கு கரெக்டாக இருக்குது. மூட்டை சுவாமி ஐயா வந்து எப்படின்னா, அவர் வந்து ஏதோ ஒரு வயப்பு தகராறில் யாரோ ஒருத்தவங்கள இவரை வந்து அடித்து மூட்டையில் கட்டி போட்டுட்டாங்களாம். இந்த மூட்டையில் கட்டி போட்டவரை அடுத்த நாள் பார்த்தோம்னா அங்கே இல்லையாம். என்னன்னு பார்த்தோம்னா அவர் ஒரு இடத்துல அந்த ஒரு அழுக்கு துணியோட மூட்டையில் அவர் இருந்தவர் வந்து அந்த மூட்டையை தோளில் வச்சுக்கிட்டு இருக்காராம். இன்னொன்று, எப்போ பார்த்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தோளில் ஒரு மூட்டையை சுமந்துக்கிட்டே இருப்பாராம். அது என்னென்னா மற்றவங்களுடைய கர்மாக்களை சுமந்துக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஐதீகம். அவருடைய மிராக்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அவர் வந்து ஒரு சின்ன வாலிப பருவில் தான் எப்படி சாய்பாபா வந்து ஷீரடிக்கு வந்து ஒரு வாலிப பையனாக வந்தாரோ அதே மாதிரி கணக்கன்பட்டிக்கு ஒரு வாலிபனாக வந்திருக்காரு. அவர் ஆரம்பத்தில் பாபாவை எப்படி அவமானப்படுத்தினாங்களோ அதே மாதிரி இவரை பைத்தியம்னு சொல்லி கல்லடி அடித்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு தான் இவர் வந்து பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறத பார்த்துட்டு இவருக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு எல்லாரும் உணர்ந்திருக்காங்க. இது பாருங்க, இங்கே அன்னதான கூடமா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தபோவனத்தில் அன்னதான கூடம் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு அம்மன் சிலை வச்சு அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து அன்னபூரணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அன்னதான கூடம் அழகாக இருக்குது பாருங்கள். சீலிங் பாருங்களேன், செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்க. ஜீவ சமாதியிலேருந்து கொஞ்சம் தூரம் palani போகிற ரோட்டில் வந்தீங்கன்னாவே இந்த தபோவனத்தை பார்க்கலாம். நல்ல ஒரு சோலைவனத்துக்கு நடுவில் இந்த ஒரு தபோவனம் கட்டி கணக்கன்பட்டி ஐயாவுக்கு சிலை வச்சுருக்காங்க. அவருடைய மிராக்கிளில் ஒன்று சொல்லணும், நிறைய இருக்குது. அதில் ஒன்று சொல்லணும்னா எப்படின்னா, ஐயா வந்து பார்க்க வரவங்கெல்லாம், ஐயாவை பார்க்க வரவங்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்களாம். இந்த சாப்பாடெலாம் ஐயா ஒரு காரில் போட்டு வச்சுருவாராம். ஒரு நாள் திடீர்னு ஞாபகம் வருமா, அந்த சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வாங்கடான்னு சொல்லி அவர் பிசைஞ்சு எல்லாருக்கும் ஊட்டி தருவாராம். அந்த சாப்பாடு கெட்டு போகாமல் விபூதி வாசனை வருமா அந்த சாப்பாடில். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறது. ஆனால் இங்கே வந்து ஐயாவை வழிபட்டவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், என்ன கேட்குறாங்களோ அது கிடைக்கிறது. அந்த ஒரு கவலைகள்லாம் மறந்து ஒரு ஐயா ஒரு ஹைக்கை வந்து வாழ்க்கையில் கொடுத்துருக்காரு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஐயா பற்றி சொல்லிட்டு போகலாம். எல்லோரும் ஜீவ சமாதியை பார்த்துருக்கோம். இந்த கோயிலை நிறையா பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கோயில் வந்து அழகான ஒரு இடம். நான் சொன்ன மாதிரி தியானம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு அழகான இடம். பின்னாடி ஒரு தியான மண்டபம் இருக்குது, அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஐயா நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல மெழுகு சிலை வச்சுருப்பாங்க, அங்கே காமிக்கிறேன். இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு பாருங்க. கோயிலை பாருங்கள், நல்லா அழகாக வந்து கோயில் வந்து அமைதியான ஒரு இடங்க. வாங்க நம்ம உள்ளே போய் ஐயாவை பார்க்கலாம். பாட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸில் ஒரு பீடம் வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு கோயிலுங்க. ஒரு படி ஏறி போனோம்னா இது ஐயாவுடைய மூலஸ்தானம். மூலஸ்தானத்தில் சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு அமைதி பாருங்கள். பாருங்கள் ஐயாவை பாருங்கள், எவ்வளோ ஒரு கருப்பு சிலையில் சூப்பராக இருக்குன்னா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் நான். பாருங்கள் ஐயாவுடைய கோயில் இதுதான். விபூதியை பூசிக்குவோம். பூசாரியை காணோம். அந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், அப்படியே சித்தர்கள் பூரா அப்படியே வச்சுருக்காங்க. கோயில் சுற்றி வரும்போது, மூலஸ்தானத்தை சுற்றி வரும்பொழுது அப்படியே ஃபுல்லாக சித்தர்கள் சிலை மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே வந்து கீழே பாருங்கள், அப்படியே ஒரு பிள்ளையார் சிலை. கணக்கன்பட்டி ஐயாவை பற்றி சொல்லணும்னா இங்கே வந்தவங்களுக்கு அவருடைய தன்மை என்ன சொல்கிறது, அவருடைய மிராக்கிள்ஸை உணர்ந்திருப்பாங்க கண்டிப்பாக. பின்னாடி ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இங்கே நாகருக்கு ஒரு சின்ன சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப அமைதியான ஒரு இடங்க. அப்படி கோயில்னால் பாருங்கள், மேலே பாருங்கள், சித்தர்கள் ஃபுல்லாக சித்தர்கள். இந்த சித்தர் சிலை கூட வேற எங்கேயும் இவ்வளோ அழகாக இருந்து நான் பார்த்தது இல்லைங்க. அங்கே எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்க. சாக்கடை சித்தர் இங்கே palani யில் இருக்கார். அடுத்து நம்ம அவரை போய் பார்க்கலாம். சாக்கடை சித்தர் பாருங்க.
ஒரு அழுக்கு சாமின்னு ஒருத்தர். இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் ஃபோட்டோவாக இருக்குது. என்ன மூலஸ்தானத்துலேருந்து அப்படியே நம்ம கோயிலை சுற்றி வருவோம். கோயிலை சுற்றி வருவோம். அங்கே ஒரு தியான மண்டபம் இருக்குது, அங்கே காமிக்கிறேன் நான். வாங்க தியான மண்டபம் பார்ப்போம். தியான மண்டபத்துக்கு முன்னாடி பாருங்கள் செடிகள், செடி எவ்வளோ செடி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பில்டிங்கை காமிக்கிறேன். இந்த சைட்லெல்லாம் பாருங்கள், இதுதான் தியான மண்டபம். தியான மண்டபம் பாருங்கள். தியான மண்டபம் தியானத்துக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க. தியான மண்டபம் பாருங்க. சத்குரு கணக்கன்பட்டி சுவாமிகள் தியான மண்டபம், சத்குரு நகர். வாங்க இங்கே போனீங்கன்னா நம்ம உள்ளே போனோம்னா நம்ம கூடயே ஐயா இருக்கிற மாதிரி அழகான மெழுகு சிலையெல்லாம் பார்க்கலாம். நான் வழக்கம் போல் சொல்கிற மாதிரி இங்கெல்லாம் வந்தால் சத்தமாக பேசவே தோணாது. பாருங்கள், அப்படியே ஒரு புல்லரிப்புங்க உள்ளே வரும்பொழுது. பாருங்கள், நான் எதுவும் பேசலை, நீங்களும் இந்த தியானம் பண்ணுங்கள் இந்த சவுண்டில்.
இங்கே பாருங்கள், உள்ள ஐயாவுக்கு பெட்டு, ஐயாவுடைய செருப்பு அதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு கண்ணாடி போட்டு அதுக்குள்ளே ஐயாவுக்கு ஒரு ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சு இங்கே பாருங்கள், ஐயாவுடைய பெட்டு, அவருடைய செருப்பு எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் செம்மங்க, அநியாயம் அழகுங்க. அப்படியே தியானத்தில் ஒன்றிட. இங்கே பாருங்கள், அந்த ஃபுல்லெல்லாம் கீழே எல்லாம் கிராஸ் இருக்க மாதிரி போட்டு பாருங்க. பாருங்க, எனக்கு சொல்லும்போதே புல்லரிக்குதுங்க. எவ்வளோ தத்ரூபமாக இருக்காரு பாருங்க. பாருங்க ஐயா சூப்பராக எவ்வளோ அழகான ஒரு மெழுகு சிலை வச்சுருக்காங்க. ஐயா அப்படியே உயிரோடு இருக்க மாதிரியே இருக்குது. தரையெல்லாம் பாருங்கள், கீழே எல்லாம் பாருங்கள். மாதிரி இந்த பக்கம் பூரா ஐயாவுடைய ஃபோட்டோஸ் தாங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவும் அவ்வளோ அழகு. நீங்கள்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வந்து பாருங்கள். வந்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்துடுவீங்க. அந்த மாதிரி இடங்கள் இதெல்லாம். மகான்களை தரிசிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். மூட்டை சுவாமிகள் ஐயாலாம் வந்து பெரிய மகான். பாருங்க, இப்போ இந்த கீழே ஃப்ளோரை பாருங்கள், தியான மண்டபம் ஃப்ளோரை பாருங்கள், சுற்றியும் பாருங்கள். எல்லாரும் வந்து நம்ம ஜீவ சமாதியை பார்த்துருப்போம். இது வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த கோயிலை, தபோவனத்தை. வாங்க வந்து பாருங்கள், அழகான ஒரு தபோவனங்க. எல்லாருக்கும் கணக்கன்பட்டியார் அருளால் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.